அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து தான் கட்சியே தொடங்கினார் தேமுதிக அப்படின்ட்டு. ஸோ வரும் தேர்தலில் திமுக உடனான கூட்டணி இல்லைன்னு சொல்லி உறுதியா உங்களால சொல்ல முடியுமா சார்?
இல்லை, இது கேப்டனே சொன்னதை நான் திரும்பியும் சொல்கிறேன். அரசியல் நண்பனும் இல்லை எதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால இனி நம்ம நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால இனி வரப்போகிற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்லை அப்படின்னு எங்கள் பொதுச் செயலர் திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி 9 தேமுதிக மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருங்க. உங்களோட கேள்விக்கு பதில்
சார், இப்போ திமுகவும் சரி அதிமுகவும் சரி தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க, அடுத்தடுத்த வேலைகள் நடக்குதுங்க. நீங்க கூட்டணி பத்தி இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறீங்களே, இது எந்த வகையில?
இது இன்னைக்கு நாங்கள் சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம். ஜனவரி 9 எங்கள் மாநாட்டில் சொல்கிறோம்னு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி ஜனவரி 15க்கு மேலே அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு. அதனால எங்களோட வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கோம். ஜனவரி 9 மாநாட்டப்போ உங்களோட கேள்விக்கு ஒன்று விளங்கும்.
இப்போ தவெக வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகளை கூட கூட்டணிக்கு வரான்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஒருவேளை நீங்க தாவே கூட கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
திரும்பி அதே சொல்கிறேன், நீங்கள் எல்லா கேள்வியும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல வரீங்க. திரும்பி அதே நான் ஒரே பதிலாக சொல்கிறேன். ஜனவரி 9க்கு மேலே அது வெறும் நான் சொல்கிறேன்.
அன்னைக்கு ரெண்டு முக்கிய நிகழ்வு இருக்கு. விஜய் அவர்களோட கடைசி படமும் வெளியாகுது, உங்களோட மாநாடு இருக்கு. ஸோ அதை எதிர்பார்க்கலாமா?
நான் மாநாட்டில் இருப்பேன், அவர் படம் பார்த்துட்டு இருப்பார். அதனால் நான் என்ன பண்ணுறது அதுக்கு?
சார் இல்ல சார், அன்னைக்கு எதிர்பார்க்கிற மாதிரி எதுவும் கூட்டணிகள் பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
ஓகே, எது அதான் நீ படம் சொல்லிட்டேன், டேட்டு ரிலீஸ் ஆகும்போது கிளைமேக்ஸ் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அன்னைக்கு ஜனவரி 9 மாநாடு கிளைமேக்ஸ் அப்போ பொதுச் செயலர் பேசுவாங்களே, அன்னைக்கு அவங்களோட பதில் அவங்களுக்கு தெரியும்.
அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து தான் கட்சியே தொடங்கினார் தேமுதிக அப்படின்ட்டு. ஸோ வரும் தேர்தலில் திமுக உடனான கூட்டணி இல்லைன்னு சொல்லி உறுதியா உங்களால சொல்ல முடியுமா சார்?
இல்லை, இது கேப்டனே சொன்னதை நான் திரும்பியும் சொல்கிறேன். அரசியல் நண்பனும் இல்லை எதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால இனி நம்ம நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால இனி வரப்போகிற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்லை அப்படின்னு எங்கள் பொதுச் செயலர் திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி 9 தேமுதிக மாநாட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருங்க. உங்களோட கேள்விக்கு பதில்
சார், இப்போ திமுகவும் சரி அதிமுகவும் சரி தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க, அடுத்தடுத்த வேலைகள் நடக்குதுங்க. நீங்க கூட்டணி பத்தி இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறீங்களே, இது எந்த வகையில?
இது இன்னைக்கு நாங்கள் சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம். ஜனவரி 9 எங்கள் மாநாட்டில் சொல்கிறோம்னு நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி ஜனவரி 15க்கு மேலே அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு. அதனால எங்களோட வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கோம். ஜனவரி 9 மாநாட்டப்போ உங்களோட கேள்விக்கு ஒன்று விளங்கும்.
இப்போ தவெக வந்து ஒத்த கருத்துடைய கட்சிகளை கூட கூட்டணிக்கு வரான்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஒருவேளை நீங்க தாவே கூட கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
திரும்பி அதே சொல்கிறேன், நீங்கள் எல்லா கேள்வியும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல வரீங்க. திரும்பி அதே நான் ஒரே பதிலாக சொல்கிறேன். ஜனவரி 9க்கு மேலே அது வெறும் நான் சொல்கிறேன்.
அன்னைக்கு ரெண்டு முக்கிய நிகழ்வு இருக்கு. விஜய் அவர்களோட கடைசி படமும் வெளியாகுது, உங்களோட மாநாடு இருக்கு. ஸோ அதை எதிர்பார்க்கலாமா?
நான் மாநாட்டில் இருப்பேன், அவர் படம் பார்த்துட்டு இருப்பார். அதனால் நான் என்ன பண்ணுறது அதுக்கு?
சார் இல்ல சார், அன்னைக்கு எதிர்பார்க்கிற மாதிரி எதுவும் கூட்டணிகள் பத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
ஓகே, எது அதான் நீ படம் சொல்லிட்டேன், டேட்டு ரிலீஸ் ஆகும்போது கிளைமேக்ஸ் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அன்னைக்கு ஜனவரி 9 மாநாடு கிளைமேக்ஸ் அப்போ பொதுச் செயலர் பேசுவாங்களே, அன்னைக்கு அவங்களோட பதில் அவங்களுக்கு தெரியும்.